நம்முடைய மரியாதைக்குரிய தினமணி ஆசிரியர் கம்பன் மாமணி விருது பெறுகிறார். எத்தனையோ பத்திரிகைகள் அன்றைக்கு இருந்தாலும் அதிலே பல செய்திகள் பலபடி வந்தாலும் எது உண்மை என்று தெரிய வேண்டும் என்று சொன்னால் தினமணி ஒரு செய்தியை வெளியிட்டால் அதுதான் உண்மை, அதுதான் அரசாங்க பதிவேட்டில் வெளியிட்டதை போல. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனமாக அந்த தினமணி நாளிதழ் வளர்ந்து வந்து இன்றைக்கு மிக உயர்ந்த இடத்திலே இலக்கியத்துக்கு முன்னுரிமை தருகிற, ஆன்மீகத்துக்கு முன் முன்னுரிமை தருகிற, தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்கு முன்னுரிமை தருகிற ஒரு நாளிதழாக நாள்தோறும் காலையிலே நம்முடைய வீட்டு கதவை மணியடித்து திறக்கிறது. அப்படிப்பட்ட அருமையான ஒரு நாளிதழின் ஆசிரியராக அவர் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கிறார். உதாரணமா ஒன்று சொல்லணும்னா, இப்ப இங்க இருக்கிறார், இந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பின்னால இவர் போய் உட்கார்ந்து நாளைக்கு வரவேண்டிய தலையங்கத்தை அதுக்கு பின்னால் எழுதுவார். அது இங்கிருந்து அனுப்பப்பட்டு அது அச்சுக்கோர்க்கப்பட்டு அது ப்ரூஃப் பார்க்கப்பட்டு அந்த அச்சாகி நாளை காலை ஐந்து மணிக்கு உங்கள் கரங்களில் கிடைக்கப் போகிறது. நாளை காலை ஐந்து மணிக்கு தினமணியில் என்ன தலையங்கம் வரப்போகிறது என்று அதில் பணியாற்றுகிற யாருக்கும் தெரியாது. இன்னும் சொன்னால் அவருக்கும் தெரியாது. ஒன்பது மணிக்கு மேல் அவர் மனதிலே என்ன தோன்றுகிறதோ அதுக்கு நாளை காலை ஐந்து மணிக்கு உங்கள் கைகளில் இருக்கும். இப்படி இரவு பகலாக உழைக்கிற ஒரு மனிதரை இன்றைக்கு நாம் பாராட்டி இருக்கிறோம், விருது தந்திருக்கிறோம். ஆகவே அனைவரின் சார்பிலே அவரை அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.